போடு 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 போடு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அடித்த கம்பு. சுஸ்மிதா எங்கே போடுற கம்பு? ஆ, இன்னும் அடிக்கணுமா? இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடித்த கம்பு. அப்பா போடுங்க, அடி போடுங்க. இப்படி அடிச்சோம்னா கம்பெல்லாம் கொட்டிருங்க. அதனால் சஷ்மிதா வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்துட்டாங்க. சஷ்மிதாக்கு வந்து கம்மஞ்சோறுனா ரொம்ப பிடிக்கும். நாங்கள் இதில் அதை வந்து செஞ்சு ட்ரை பண்ண போகிறோம். எங்கள் காட்டோட ஃப்ரெஷ்ஷான கம்பு. இப்போ அது பார்த்தீங்க அப்படின்னா அடித்தோன்னா அப்படி கொட்டும். ஆ, என்னது பாவுமா? சரி சரி, நீ மெதுவாக படி, வலிக்கும் கம்புக்கு வலிக்குமாங்க. அதனால் மெதுவாகவே அடிங்க எல்லாரும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து கம்பு அடிச்சிட்டு இருக்காங்க. என்ன சுஸ்மிதா?
நான் குளிச்சுட்டேன்டே.
நாங்கள் உரமே போடாத ஃப்ரெஷ்ஷாக வந்த கம்புங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சஷ்மிதா வந்து அடித்து எடுத்திருக்காங்க. ஏய், எதுக்கு குத்துற? சஷ்மிதா பார்த்தீங்க அப்படின்னா அடிச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, ஃப்ரெஷ்ஷான கம்பு. சஷ்மிதா குட்டி ஹெல்ப் பண்ணாங்க. சஷ்மிதா அடி போடு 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 போடு. சஷ்மிதா டேடி வந்து ஹெல்ப் பண்ணுறேன்ற பேரில் சைடில் சும்மாவே உட்காந்துருக்காங்க. அடி அடி கம்பு அடி போடு. நீ இப்போ அடி போட்டால் தான் கம்பு கீழே கொட்டும். அப்போ தான் நிறைய கம்பு கிடைக்கும் நம்ம கம்மஞ்சோருக்கு. சஷ்மிதா என்னடா புதுசாக இருக்குது, பெருசாக எடுத்து அடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. அவங்க அப்பாவை அடிக்க சொல்கிறாங்க. சஷ்மிதாவும் சஷ்மிதா டேடியும் பார்த்தீங்க அப்படின்னா கம்பு அடிக்கிறாங்க. ஆ போடு போடு. சஸ்மிதா என்ன அடிக்கிற? சஸ்மிதா கம்பு சொல்லு. சஸ்மிதா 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 கம்பு. ஏய் சஸ்மிதா கம்பு சொல்லு. சஸ்மிதா கம்பு
போடு.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இதில் வந்து ஃபில்ட்ரு பண்ணணும். நிறைய டஸ்ட்டாக இருக்குது. கடைசியாக வந்து நமக்கு கம்பு கிடைக்கும். இப்போ நல்லா புடச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்து கீழே போட்டுடலாம். கொட்டட்டும் கொட்டட்டும் மும்மாரி கொட்டட்டும் காரணம் யாரு சொல்ல. இதெல்லாம் நம்ம எடுத்து கீழே போட்டோம். மும்மாரி கொட்டட்டும் காரணம் யாரு. பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக நான் இடிச்ச கம்பு எவ்வளோ பாருங்கங்க. கடைசியாக வந்தது. இன்னைக்கு தான் கம்பு வந்து இவ்வளோ விலையான்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. வந்து ஃபில்டர் பண்ண கம்புங்க நம்மளே.